அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னா முப்பது ஆண்டுக்கு பிறகு ஏற்படக்கூடிய இந்த பயிற்சியின் மூலமாக தனுசு உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றங்களை தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறோங்க வீடியோ பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வேண்டிக்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் ஒரு பெரிய இலக்கோட தாங்க போராடுவாங்க அந்த பெரிய இலக்கை நோக்கி தான் பயணம் செய்வாங்க பார்க்கறதுக்கு வேணால் கொஞ்சம் எளிமையான ஆளா இருப்பாங்க ஆனா இவங்களுடைய செயல்கள் அனைத்துமே நுண்ணிப்பாக இருக்கும் ஒவ்வொன்றும் நுணுக்கமா நுண்ணிப்பாக ஒவ்வொன்றையும் அறிந்து செயல்படுவாங்க நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் எல்லாரும் வாழ்க்கையில் பெரிய இடத்துக்கு வரணும் அப்படின்னு நினைப்பாங்க ஏழ்மையாக இருந்தாலும் முயற்சி செஞ்சா நம்ம கோடீஸ்வரன் ஆக முடியும் ஊரலகம் பேசுகிற அளவுக்கு நம்ம நல்ல நிலைமைக்கு வர முடியும் அப்படிங்கிறபடி அதன்படி வாழக்கூடியவங்க தான் நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க உண்மைக்காகவும் நேர்மைக்காகவும் உயிரை கூட கொடுப்பாங்க நம்ம தனுசு ராசிக்காரங்க அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்க தான் நம்ம தனுசு ராசிக்காரங்க எல்லார்கிட்டையும் ஈஸியாக பழகிடுவாங்க நல்ல எதிர்காலம் காத்துக்கிட்டு இருக்குதுங்க தனுசு ராசிக்காரங்க உங்க மனசுக்கு ஏத்த மாதிரியே நல்ல எதிர்காலம் உங்களுக்கு நடக்க காத்துட்டு இருக்குதுங்க வாழ்க்கையில எந்த விஷயமா இருந்தாலும் சரி தராசு மாதிரி தாங்க நீங்க செயல்படுவீங்க நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி தராசு மாதிரி தான் வச்சு செயல்படுவீங்க வாழ்க்கையில் இருக்கிற நிலிவு சொலிவுகள் அறிஞ்சு அதன்படி தான் தனுசு ராசிக்காரங்க செயல்படுவாங்க ஆனால் அவங்களுக்கு எதிரிகள் யார் தெரியுங்களா அவங்கள சுத்தி இருக்கிறவங்க தான் நண்பர்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க சொந்தக்காரங்க தான் உங்களை அழிக்கணும்னு நினைப்பாங்க நீங்க நல்லா இருக்கிறதே உங்களுக்கு பிடிக்காது நீங்க கஷ்டப்பட்டு முன்னேறி ஒரு பெரிய இடத்துக்கு வந்து ஒரு பொசிஷனுக்கு வந்திருந்தா எப்படி இவ இப்படி சம்பாரிச்சா எப்படி காரு வாங்கினாங்க எப்படி வீடு கட்டினாங்க எப்படி நிலம் வாங்கினாங்க எப்படி கல்யாணம் பண்ணாங்க அப்படின்னு ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயத்தையும் நோண்டி நோண்டி இவ எப்படியோ தப்பான வழியில தான் முன்னேறி இருக்கா ஆனா நீங்க நினைப்பீங்க எது எவனுக்கோ போய் நான் எதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருக்கணும் நான் உழைச்சு முன்னேறின என் வாழ்க்கை நான் எப்படி வேணாலும் வாழ்வேன் அடுத்தவங்களுக்கு விளக்கம் கொடுக்கணுங்கிற தவை எனக்கு கிடையாது அப்படின்னு வாழக்கூடியவங்க தான் நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க கெத்தா வாழ்வாங்க நான் கஷ்டப்பட்டு உழைச்ச நான் வாழ்க்கையில இப்ப இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் என் அறிவை பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேறிக்கேன்னு நினைப்பாங்க ஆனா மத்தவங்களுக்கு இவங்க முன்னேறதோட கண்டு பார்த்து வாழ்த்துறக்கூட மனசில் என்ன பரவாயில்லைங்க சபிக்கக்கூடாதல ஆனால் வந்து நல்லா இருக்காங்களே அப்படின்னு வைத்துருச்சு அவங்களுக்கு அதனால தான் அப்படி பேசுகிறாங்க அடுத்தவங்க நல்லா இருந்தாவே இந்த உலகத்தில் பாதி பேருக்கு பிடிக்காதில்லங்க நூறு பேரத்தில் ஐம்பது பேர் நல்லா நினைப்பாங்க ஐம்பது பேர் நல்லா கூடாதுன்னு நினைப்பாங்க அந்த ஐம்பது பேர் நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்களா அவங்களுக்காக நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிடலாம் நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க எப்படி நினைச்சா நம்மளுக்கு என்னங்க அவங்களே நம்ம நல்லா இருக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அவங்கள பற்றி நம்மதுக்கு நினைக்கணும் மனசாட்சிக்கு விரோதமாக எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டாங்க குடும்பத்துக்காக உயிரை கூட கொடுப்பாங்க தான் உயிர் போனா தான் குடும்பம் நல்லாயிருக்கும் அப்படின்னா தான் உயிர் போனால் கூட பரவாயில்ல அப்படின்னு நினைப்பாங்க நம்ம தனுசு காசிக்காரங்க இவங்களை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் சுயநல அதிகமாக இருக்குங்க தான் குடும்பம் அம்மா அப்பா தம்பி தங்கச்சி என் அக்கா என் அக்கா ஒய்ஃபு என் அக்கா குழந்தை என் குடும்பம் நல்லா இருக்கணும் என் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்காக நான் வாழ்கிறேன் அப்படின்னு தான் குடும்பத்துக்காக மட்டும்தான் அதிக அளவில் அக்கறை செலுத்துவாங்க குடும்பத்தில் இருக்கிற நபர்கள் ஏதோ தப்பு பண்ணிட்டா கூட என் குடும்பத்தை தெரியாமல் பண்ணிவிட்டாங்க அப்படிங்கிற நிலைக்கு போயிடுவாங்க நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க இனிமையான வார்த்தை பேசி இரும்பு கதவை கூட திறந்துடுவாங்க ஈஸியாக அசால்ட்டாக அந்த அளவுக்கு தங்கமான குணம் நீங்கள் ஏமாவிங்க காலையில் வந்து ஐஸ் வைக்கிற மாதிரி பேசுகிறீங்களே தனுசு ராசிக்காரங்க எங்களை பற்றி எங்களுக்கே நீங்கள் சொல்கிறீங்களே தானுங்க சொல்கிறேன் உங்களை பற்றி உண்மையை தானே சொல்கிறேன் வீடியோ பதிவுக்காக பொய்யெல்லாம் சொல்ல உங்களை பற்றி உண்மையை தானே சொல்கிறேன் அன்பாளையும் எல்லாரையும் அரவணைப்பு பழகுவீங்க நட்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கணவங்களா இருப்பீங்க பாசத்துக்காக உயிரை கூட கொடுப்பீங்க உயிரை கூட எடுப்பீங்க அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்க தான் நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய இந்த சனி பயிற்சி மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுதுங்க இதில் இருந்து உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் ஒளிவட்டத்தோட வீச போகுதுங்க நிம்மதியான வாழ்க்கையை போறீங்க பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது கண்ணீருக்கு குட் பை மகிழ்ச்சிக்கு வா வா வருக வருக மகிழ்ச்சியை நீங்கள் வரவேற்க போறீங்க அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை இனிமையான வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க இருபத்தி மூணாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு அன்னைக்கே சனி பகவான் கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு வந்துட்டாருங்க திருக்கணித பங்குஜாகப்படி பயிற்சி ஏற்பட்டுருச்சு மீனம் ராசிக்கு வரும் சனி பகவான் மூணு ஆறு ரெண்டாயிரத்து இருபத்தேழு வரைக்கும் குறைஞ்சபட்சம் இரண்டரை இரண்டரை காலத்திற்கு இரண்டரை ஆண்டு காலத்துக்கு நம்மளுடைய மீனம் ராசியில தங்குறாரு மீனம் ராசியிலிருந்து தனது மூன்றாம் பார்வையால் ரிசம் ராசியை பார்க்கறாருங்க சனி பகவான் ஏழாம் பார்வையால் கன்னி ராசியை பார்க்கறாரு பத்தாம் பார்வையால் தனுசு ராசியை பார்க்கறாரு தனுசு ராசிக்காரர்களே இதனால உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம விரிவாக பார்த்துட்டு இருக்கிறேங்க நீங்க மனசாட்சிக்கு விரோதமாக எந்த ஒரு காரியத்தையுமே செய்ய மாட்டீங்க நீங்க வானத்தில் கோட்டை கட்டணும் அப்படின்னு நினைப்பீங்க பிறர்கள் கொடுத்து உதவ மகிழ்ச்சி அடைவீங்க அடுத்தவங்க கேட்டான்னு வச்சுக்கோங்க அள்ளி கொடுப்பீங்க உங்ககிட்ட இல்லைன்னா கூட நாலு பேர்த்துக்கிட்ட கடன் வாங்கியாவது கொடுத்து உதவிங்க பொதுவாகவே நீங்க சாதுவாக தான் இருப்பீங்க சாதனையாளரா வளம் வருவீங்க இந்த உலகத்துல இந்த சனி பயிற்சி உங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களையும் அதிசயங்களையும் அற்புதங்களையும் நடக்க காத்துட்டு இருக்குதுங்க இதுவரை உங்களோட லாபஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் இனி உங்களுடைய அயன சைன போகஸ்தானத்துக்கு மாறுறாருங்க அவர் தனது ஏழாம் பார்வையாக உங்களது ரணருண ரோகஸ்தானத்தையும் பத்தாம் பார்வையாக உங்களுடைய பாக்கியஸ்தானத்தையும் தனது மூன்றாம் பார்வையாக உங்களுடைய தனவாக்கு குடும்பஸ்தானத்தையும் பார்க்கறாருங்க இதன் மூலமா இந்த சனி பயிற்சி மூலமா உங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுவரை உங்களோட லாபஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் இப்போ உங்களுடைய அயனசைன சா போகஸ்தானத்துக்கு வராருங்க நீங்கள் திறமையாக செயல்பட போகிறீங்க எல்லாம் நினைச்சபடி முடிக்கப் போகிறீங்க இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணத்தடை நீங்க திருமணம் கைகூடி வரும் குழந்தை பிறப்பு போன்ற சுபகாரியம் நடக்குங்க பூர்வீக சொத்துல இருந்த சிரமங்கள் எல்லாம் காணாமல் போயிடும் ஆலய திருப்பணிகளுக்கெல்லாம் நீங்கள் நன் கட்டணும் ஒரு கோயில் கட்டணும்னு நினச்சிருப்பீங்க உங்கள் கையில் பணங்காசு இருந்திருக்காது என்னாலையெல்லாம் கோயில் கட்ட முடியுமா நான் வாங்குற சம்பளமே இவ்வளோ தான் அது என் குடும்பத்தோட ச பராமரிப்புக்கே பற்றி எல்லாம் எந்த காலத்தில் கோயில் கட்ட போறேன்னு நினச்சிருப்பீங்க ஆனால் அந்த காரியங்கள்லாம் நிச்சயமாக நடக்கும் பூர்வீக சொத்தெல்லாம் உங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்கள்லாம் உங்கள் கையில் வந்து சேரும் எதிர்பார்த்தபடி அனைத்து நல்ல நல்ல விஷயங்களும் நடக்கும் கையில் பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்குங்க ஷேர் மார்க்கெட் துறையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்குங்க சமுதாயத்துல உயர்ந்தவர்களோட நட்பு ஆதரவு எல்லாம் கிடைக்குங்க வெளிநாட்டில இருந்து வரும் நல்ல செய்திகள் உங்களுக்கு செவிக்கு ஒரு குளிர்மையான ஒரு செய்தி சொன்ன மாதிரி இருக்குங்க உங்க கையில செல்வாக்கு செல்வ செழிப்பெல்லாம் அதிகமா இருக்குங்க உங்களுடைய சுய முயற்சியில நீங்க நிச்சயமா வெற்றி அடைவீங்க இந்த உலகத்துல உங்களுக்குன்னு ஒரு தனி இடத்த பதிக்க போறீங்க முயற்சியால அடுத்தவங்க முடியாதுன்னு சொன்ன காரியத்தை கூட அழகா சிறப்பாக செஞ்சு முடிச்சு கெத்தா வாழக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க அந்த அளவுக்கு நல்ல உள்ளம் கொண்டவங்க தான் நம்ம தனுசு ராசிக்காரங்க புத்து தெளிவுடன் சனி பகவான் சில சந்தர்ப்பங்களில் அவசர புத்தியை கொடுப்பாருங்க அதனால அவசரத்துல எந்த ஒரு முடிவும் எடுத்துடாதீங்க வாழ்க்கை முடிவாக இருந்தாலும் சரி தொழில் முடிவாக இருந்தாலும் சரி நிதானமாக செயல்படுங்க நிதானம் ஒன்றுதாங்க உங்கள் வாழ்க்கையில் உங்களை முன்னேற்றி செல்லும் எல்லாம் சொல்லியிருப்பாங்கல்ல அந்த காலத்தில் மாதா பிதா குரு தெய்வம் இந்த பழமொழியை கடைபிடிச்சு வாழுங்க உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க அம்மா தான் அப்பா யாருங்கிறத காட்டுறாங்க அப்பா தான் குருவை காட்டுறாங்க குரு தான் தெய்வத்தை காட்டுறாங்க அம்மா சொல்றத கேட்டு அப்பா சொல்ற வழியில போய் தெய்வம் சொல்றத குரு சொல்றதை செயல்படுத்தி தெய்வத்தை பார்த்து வணங்கி பொறுப்போடும் பொறுமையுணர்வோடும் செஞ்சீங்கன்னா நிச்சயமா அந்த செயலில் வெற்றி கிடைக்கிங்க இந்த காரியத்தை செஞ்சா நிச்சயமா உங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க இந்த சனி பயிற்சி மூலமா உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய நல்லதெல்லாம் இரட்டிப்பா நடக்கணுமா இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற விநாயகரோட ஆலயத்திற்கு போயிட்டு விநாயகர் கிட்ட உங்களுடைய வினைகள் உங்களுடைய கஷ்டத்தை எல்லாம் சொல்லிவாங்க அவர் கேட்டு அனைத்தையுமே சரி செய்வார் உங்க வாழ்க்கையில் நீ பிரகாசம் மட்டும்தான் ஒளி மட்டும்தான் நிம்மதி மட்டும்தான் ஓம் விநாயகரே போற்றி ஓம் விநாயகரே போற்றி ஓம் விநாயகரே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் இந்த சனி இருந்து உங்க வாழ்க்கையில சிரிப்பு சத்தம் மட்டும்தாங்க கண்ணீருங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சம்பள உயர்வு பதவி உயர்வு எல்லாம் கிடைக்கும் பண வரவு அதிக அளவுல இருக்கும் உங்க கூட வேலை செய்யற சக ஊழியர்கள் எல்லாம் உங்ககிட்ட அன்போடையும் பாசத்தோடையும் பேசுவாங்க பழகுவாங்க உங்களுடைய குடும்பம் எடுத்துக்கிட்டா இது வரைக்கும் இருந்த ஈகோ பிரச்சனை கணவன் மனைவிக்கிடையே இருந்த புரிதல் இல்லாத பிரச்சனை அம்மா அப்பா உங்களை புரிஞ்சிக்காத இருந்தது குழந்தைங்க உங்க புரிஞ்சிக்காம இருந்தது அனைத்து விஷயங்களுமே காணாம போக போகுது நீங்களே எதிர்பார்த்ததை விட உங்களுக்கு அன்புகள் வந்து இரட்டிப்பான அன்பு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க அரசியல்வாதிகளுக்கு அரசியல் செல்வாக்கு அதிக அளவில் கிடைக்குங்க கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குங்க பெண்மணிகளை எடுத்துக்கிட்டா ஆடை ஆபரணங்கள் நிலம் வீடு கட்டுறது அந்த மாதிரி எல்லா சுபகாரியங்களையும் செய்வீங்க உங்களுடைய குடும்பத்தை தொடர்ச்சியா சுப நிகழ்ச்சிகள் நினைக்கும் நீங்க நினைச்சபடி அனைத்து காரியங்களுமே சீரும் சிறப்புமா நடக்குங்க உங்க குடும்பத்துல அமைதி நிலவுங்க உங்களுடைய வேலை செய்கிற இடத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே காணாம போயிடும் கையில செல்வாக்கு அதிகமா இருக்குங்க நீங்க நாலு பேர்த்துக்கிட்ட கடன் வாங்கி வாழ்ந்துட்டு இருந்த உங்க வாழ்க்கையில் நீங்க நாலு பேர்த்துக்கு கடன் கொடுக்குற அளவுக்கு வாழ்க்கையில முன்னேற போறீங்க உங்க வாழ்க்கையே சிறப்பா மாற போகுதுங்க உங்க வாழ்க்கை இன்னும் பிரகாசமாகணுமா இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க பரிகாரம் மிகவும் எளிமைதாங்க உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற முருகரோட ஆலயத்துக்கு போயிட்டு கிட்ட உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை எல்லாம் சொல்லிவாங்க நிச்சயமா அவர் கேட்டு அனைத்தையுமே செஞ்சிருவாரு ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போட்சி ஓம் முருகா போட்சி தனுசு ராசிக்காரங்களே நீங்க எந்த காரியத்தை செஞ்சீங்கன்னாலும் மனதார முருகரை வணங்கிட்டு அந்த காரியத்தை செய்யுங்க நிச்சயமா அந்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும் பொறுப்போடும் பொறுமையுணர்வோடும் முருகரை வணங்கி செயல்படுங்க நிச்சயமா வெற்றி கிடைக்கும் நன்றி வணக்கம்